Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஜூன் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, என்னுடைய வாழ்க்கையில் தேவ சித்தம். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். தியானம். நம்முடைய பிதாவாகிய தேவன் பரமண்டலத்திலே இருக்கின்றார். அங்கே அவருடைய சித்தம் சம்பூர்ணமாக செய்யப்படுகின்றது. அதாவது இதை செய், இதை செய்யாதே என்று அங்கே கூறப்படுவதில்லை. பரமபிதாவின் பூரண ஆளுகை அங்கே இருக்கின்றது. அங்கே வாசமாயிருக்கும் தேவதூதர்களும் வல்லமையுள்ள சிருஷ்டிகளும் தேவ சித்தத்தை கட்டளையாகவோ கடமையாகவோ செய்வதில்லை. தேவ சித்தத்தை செய்வது அவர்களுடைய சுபாவமாக இருக்கின்றது. அவ்வண்ணமாக அவருடைய சித்தமானது இந்த பூ உலகத்திலும் செய்யப்பட வேண்டும் என்பது நம்முடைய ஜெபத்தின் முக்கிய அம்சமாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். பரமண்டலத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று ஜெபத்திலே கூறிவிட்டு நம் வழியே சென்று விடுவது கடினமான காரியம் அல்ல. அவருடைய சித்தமானது இந்த பூமியிலே செய்யப்படுவதாக என்று கூறும்போது நாம் எதை அறிக்கை செய்கின்றோம்? உலகத்திலே இருக்கும் தேசங்களிலே அதிகாரிகள் மத்தியில் அவை நடத்தப்பட வேண்டும் என்பதா? அல்லது நாம் வாழும் சமூகத்திலே, பாடசாலைகளிலே, வேலை செய்யும் இடங்களிலே, சபை அக்கியங்களிலே, கடை தெருக்களிலே செய்யப்பட வேண்டும் என்பதா? அல்லது அவரவர் குடும்பத்திலும் உறவுகள் நண்பர்கள் மத்தியிலே தேவ சித்தம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதா? அல்லது என் வாழ்விலே தேவ சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதா? ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, முதலாவதாக ஒவ்வொருவரும் தன் தன் வாழ்வில் தேவன் கூறியவற்றை செய்வதற்கு இடம் கொடுக்க வேண்டும். ராஜ்யங்களையும் ராஜாக்களையும் அதிகாரிகளையும் மற்றவர்களையும் ஒப்புக் கொடுப்பது மிக இலகுவான காரியம். ஆனால் அவரவர் தன் தன் மாம்ச எண்ணங்களை நிறைவேற்றாமல் பிதாவாகிய தேவனுடைய சித்தம் இந்த பூமியிலே நிறைவேறும்படிக்கு முதலாவதாக தன்னை ஒப்புக் கொடுக்க வேண்டும். கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை கூறுவதோடு நிறுத்திவிடாமல் ராஜாக்களுக்கும் ஆளுகிற அதிகாரிகளுக்காகவும் ஊக்கமாக ஜெபிக்கின்றவர்களாகவும் சபை அக்கியங்களிலே ஒரு மனதோடு ஒன்றையே சிந்தித்து தேவ சித்தம் ஒன்றையே நிறைவேற்றும்படி பிரயாசப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவே, உம்முடைய சித்தமானது பரலோகத்திலே செய்யப்படுவது போல என் வாழ்வில் செய்யப்படும் படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.